அவமானப்படுத்துகிற மாதிரி கொமெண்டுகள் போடுறது. உங்களோட நோக்கம் வந்து நான் வீடியோ போடாமல் இருக்கிறது தான். அப்போ நானே உங்களை சந்தோஷப்படுத்தணும், நான் உங்களை சந்தோஷப்படுத்த மாட்டேன். நம்மளும் இன்னொரு ஆளை பற்றி சொல்கிற அளவுக்கு நம்மளும் தவறு செய்யாமனா இல்லை, எல்லாரும் தவறு செய்வாங்க தானே, அதை புரிஞ்சு கொள்ளணும். tamil பேசும் உறவுக்கானவருக்கு வணக்கம். ஓகேங்க, காலை வணக்கம். லேட்டாகி எழும்புறதுக்கு 11 மணி ஆயிற்று. காரணம் நேற்று நைட் கொஞ்சம் வேலைகள் இருந்ததால் இப்போ யோசிக்கணும் நான் என்ன வீடியோஸ் போடணும், எங்கே போகணும் என்று, மற்றும் எடிட்டிங் வேலைகள் இருந்ததால் தூங்குறதுக்கு லேட் ஆகிட்டு எழும்புறதுக்கும் லேட் ஆகிட்டு. இப்போ டீ குடிக்கிறேன். நான் வழமையாகவே நான் அங்கரும் நெஸ்கோப்பியும் தான் குடிக்கிறது. அதே போல் தான் ரொம்ப பிடிக்கும் டீ குடிக்கிறதுன்றது. ஒரு நாளையில் 2 தடவை 3 தடவையும் குடிப்பேன். நைட் டைம்லேயும் குடிப்பேன். டீ குடிக்கிறது பிடிக்கும். ஓகே, வீடியோ ஓடிக்கொண்டிருக்கு. இந்த வீடியோவில் என்ன முக்கியமான விஷயத்தை பற்றி இப்போ நான் பேச வந்திருக்கிறேன் என்றால், நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் நான் தானே, சிங்கள கிராமத்துக்கு பயணம் என்று. இப்போ அந்த வீடியோ அப்லோட் பண்ணின உடனே ஒரு கமெண்ட் வந்தது, தம்பி வேற ஒரு நல்ல வேலையாக பாருன்று வந்தது. அப்போ நான் யோசித்தேன், எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செய்கிறேன், நான் செய்கிற விஷயம் பிடிக்கிறாங்க என்னோடய வீடியோஸை பார்க்க போகிறாங்க தொடர்ச்சியாக. சிம்பிள். என்னோட யூடியூப் பேஜில் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், என்னை பிடிக்கிறவங்க என்னோடய வீடியோஸ் நல்லா இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க தொடர்ச்சியாக பார்ப்பாங்க. நான் முயற்சி செய்கிறேன், எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செய்கிறேன். இப்போ நேற்றைய வீடியோவில் வந்து டிஸ்லைக்கும் வருது. அப்போ நான் நினைக்கிறது, அப்போ நான் வீடியோ போடுறது சில பேருக்கு பிடிக்குதில்லை, அதான் காரணம். இப்போ மற்ற மற்ற சமூக வலைத்தளங்களே நான் வீடியோ பதிவு செய்கிறது தானே, ஃபேஸ்புக், டிக்டாக். ஃபேஸ்புக்கில் வந்து அந்த என்ன சொல்கிற, அவமானப்படுத்துகிற மாதிரி கொமெண்டுகள் போடுறது. என்ன சொல்கிற, இப்போ நானும் ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் தான், பார்க்கும்போது ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் அதை பார்த்து நான் ஒருபோதும் வந்து என்னோடய யூடியூப் பயணத்தை வந்து நிறுத்த போவதில்லை தானே. இப்போ அவங்க யோசிக்கிறாங்க, அப்படி கொமெண்ட் போட்டால் இந்த பொடியன் என்ன என்ன சொல்ல சோர்வடைந்துருவார் என்ற ஒரு நோக்கத்தெல்லாம் போடுறாங்க. ஒருபோதும் சோர்வடைய போகிறதில்லை. நான் யூடியூப் பயணம் ஆரம்பித்த காலம் தொட்டு இப்போ வரைக்கும் நிறைய பேர் அவமானப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அவமானம்னு சொன்னால் இப்போ நம்ம வந்து சக்ஸஸாக வந்துருவோம். இப்போ யூடியூப் சேனல் செய்கிறதுன்றது அவ்வளோ இதானது இல்லை தானே. இப்போ அதை புரிஞ்சு கொள்ளணும். அவமானம் என்று சொன்னால் நான் வந்து சக்ஸஸாக வந்துடக்கூடாது, இப்போ அதை தடுக்கிறதுக்கு, இப்போ நான் சக்ஸஸாக வாரதை வந்து தடுக்கிறதுக்காக தான் இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ அப்படி கஷ்டப்படுறது மாதிரி கொமெண்ட் போடுறது. ஆனால் நான் அதை பார்த்து ஒருபோதும் கஷ்டப்பட்டதில்லை. என்னென்னு சொன்னால் இப்போ உங்களோட நோக்கம் வந்து நான் வீடியோ போடாமல் இருக்கிறது தான். இப்போ நானே உங்களை சந்தோஷப்படுத்தணும், நான் உங்களை சந்தோஷப்படுத்த மாட்டேன், நான் வீடியோ போட்டுக்கொண்டே இருப்பேன்.
வீடியோ போட்ட உடனே இந்த லாஃபிங் இருக்குதானே, சிரிக்கிற மாதிரி ஃபேஸ்புக்கில் அது போடுவாங்க. தெரியும், இப்போ என்ன ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஃபேஸ்புக்கில் எல்லாம் பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். இப்போ நான் ஒருபோதும் ஒருவரை பற்றி பேசினதும் இல்லை. அதை அவங்களோட அவங்களோட இஷ்டம், அவங்களோட அவங்களோட வாழ்க்கை. அவங்க தவறுதல் செய்தால் அதை திருத்தி கொண்டு சரியான முறையில் நடந்து கொள்வாங்க. அப்போ நம்ம வந்து நம்மளும் இன்னொரு ஆளை பற்றி சொல்கிற அளவுக்கு நம்மளும் தவறு செய்யாமனா இல்லை, எல்லாரும் தவறு செய்வாங்க தானே, அதை புரிஞ்சு கொள்ளணும். நேற்றைய வீடியோவுக்கு வருவோம். இப்போ அதான் நான் யூடியூப்பில் வந்து இப்படி கமெண்ட் வந்தது யாருன்னு தெரியாது. இப்போ நான் யூடியூப்பில் இப்போ ரெகுலராக வீடியோ போடாதால எனக்கு வியூஸ் குறைஞ்சிட்டு தானே. நேற்று போட்ட வீடியோ இது வரைக்கும் 206 பேர் பார்த்துருக்குறாங்க. 206 பேரும் ஃபுல்லாக பார்க்கல. அதில் வந்து நான் நினைக்கிறேன் கொஞ்சம் பேர் தான், ஒரு 50 பேருக்கிட்ட தான் ஃபுல்லாக பார்த்துருப்பாங்க. 40 நிமிஷம் வீடியோ தானே. இப்போ நிறைய பேருக்கு டைமும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் என்ன செய்கிற, லெந்தாக போட்டுட்டேன் வீடியோ. இப்போ அதான் வியூஸ் காணாது தானே. 206 பேர் பார்த்துருக்குறாங்க. 206 பேரும் ஃபுல்லாக பார்க்கல. எனக்கு இந்த வீடியோ வந்து ஓடாது. இப்போ இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேராதுன்ற காரணத்தால் தொடர்ச்சியாக வீடியோ போட்டால் தான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் வருவாங்க, புது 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 வீடியோஸ் போட போடத்தான். ஓகே, இப்போ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், கட்டாயமாக வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், தொடர்ச்சியாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சில பேருக்கு என்னை பற்றி தெரியாமல் இருக்குது. சில பேர் நினைக்கிறாங்க நான் ஒரு முஸ்லீம் போய் என்ன நினைக்கிறாங்க, நான் தாடியெல்லாம் பார்த்து என்னிடையும் கேட்டிருக்கிறாங்க. முஸ்லீம் போயெல்லாம் இல்லை. நிறைய பேர் இப்போ வீடியோ ஆரம்பத்திலேயே அவங்களோட பேரை சொல்லி ஆரம்பிக்கிறதால இடையில வீடியோ நின்றது காரணம் இந்த ஆக்ஷன் 5 அந்த ஹீட்டுக்கு இப்போ சூரிய வெளிச்சம் கூட தானே இருக்குது, அதனால ஹீட் ஆகுது, ஹீட் ஆகி ஆஃப் ஆயிரும், ஸ்டொப் ஆயிரும். அதனால இப்போ திரும்பி வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த ஹீட்டெல்லாம் போனதுக்கு பிறகு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ என்ன இடையில விட்டு நான் இப்போ என் பேர், இப்போ நிறைய பேர் அவங்களோட வீடியோ ஆரம்பத்திலேயே அவங்களோட பேர்களை சொல்லி ஆரம்பிப்பாங்க. இப்போ அதுலேயே விளங்குற பார்வையாளர்களுக்கு இவர் ஹிந்து, இவர் முஸ்லீம் அப்படின்னு விளங்குறோம் தானே. இப்போ என்னோட ஸ்டைல் வந்து tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் என்று சொல்றதால இப்போ புதிதாக பார்க்குறவங்களுக்கு இப்போ என்னுடைய பேர் தெரியாம இருக்குது. அதனால இப்போ இந்த தோற்றத்தை பார்த்து சில பேர் அப்படி நினைக்கிறாங்க முஸ்லீம் பையன் என்று. நான் முஸ்லீம் பையெல்லாம் இல்லை, மேலே பார்த்தாலே தெரியும். என்னுடைய ரூம்ட கதவுக்கு மேலேயே இந்த ரெண்டு சாமி படம் இருக்கு, பார்க்கலாம் நீங்க. என்னுடைய பேர் வந்து நிதுர்சன். என்னுடைய பேர் நிதுர்சன். நான் ஒரு வருடமும் 2 மாத காலங்களாயிற்று யூடியூப் ஆரம்பிச்சு. இப்போ ஒரு வருட காலங்களாக ஹெல்பிங் வீடியோ செய்து நான் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். ஒரு வருடத்துல 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்திருக்கிறேன்.
மீண்டும் இப்போ தொடர்ச்சியாக வந்து பயணிக்கிறேன். புதிதாக பார்க்குறவங்க உங்களோட ஆதரவு கட்டாயம் எனக்கு தேவை. மறக்காமல் ஆதரவு தாங்க. என்னென்னு சொன்னால் சில பேர் வந்து விரும்புகிறாங்கல்ல நான் வீடியோ போடுறது, நான் சக்ஸஸாக வர்றது சில பேர் விரும்புகிறாங்கல்ல. இப்போ நான் இருக்கிறது Batticaloa தானே, Batticaloa வில் இருக்கிற ஒரு சில யூடியூபர் விரும்புகிறாங்கல்ல. இப்போ என்னை பற்றி சில விமர்சனங்கள் வந்ததெல்லாம் அதெல்லாம் ஒரு சில யூடியூபரெல்லாம் வந்தது. என்ன சொல்கிற, இப்போ அவங்க வந்து அப்படி நினைக்கும் போது நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் வச்சு முன்னேறி கொண்டு போகணும். அப்போ அதற்கான ஒரு சக்தி எங்கேருந்து கிடைக்குதுன்னு சொன்னால் பார்க்குற பார்வையாளர்கள் அவங்கள்ட்ட இருந்து தான் கிடைக்குது. எனக்கு முடிந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பார்க்குற எல்லாரும் வந்து இந்த வீடியோட கருத்துக்களை, இப்போ நான் போடுற வீடியோட கருத்துக்களை சொல்லுங்க. எப்படி எப்படி அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம். இப்போ என்னென்னு சொன்னால் கிரியேட்டர் தானே நான் ஒரு, இப்போ அடுத்தடுத்து என்ன செய்யலாம், புது புதிதாக கண்டென்ட்டுகள் போட வந்து நானும் யோசிக்கணும். இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துன்னு சொன்னால் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் சொல்லலாம். தொடர்பு இலக்கம் 076 23 74 125 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு இருக்கிற ஒரு ஐடியாவை வந்து எனக்கு சொன்னீங்கன்னு சொன்னால் எனக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்தது என்னென்னு சொன்னால் சில பேர் வந்து கமெண்ட் போடுவாங்க, இப்போ சும்மா இருந்துட்டு உழைக்க பார்க்காதன்னும் போடுவாங்க. என்னென்னு சொன்னால் யூடியூப் வீடியோ எடுக்கிறதும் சும்மா வேலைன்னு இல்லை, வெளியில போயிட்டு எடுக்கிறதெல்லாம் நார்மலாகவே வந்து கஷ்டம்தான். இப்போ சொல்ல போனால் ஒரு கிரியேட்டராக இருக்கிறது கஷ்டம். இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஈஸியான ஒரு வேலைன்று இல்லை, இது கஷ்டம்தான். அதை வந்து செய்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு யூடியூபரும் இப்படி சொல்லிருக்க மாட்டாங்க, இப்போ எனக்கு இந்த வீடியோ எடுக்கிறது சிம்பிளாக இருக்குன்று. கஷ்டம், செய்யணும் கஷ்டம், விளங்கிட்டு தானே. இப்போ கொமெண்ட் வாரதால தான் நான் சொல்கிறேன். இப்போ சில சில நெகட்டிவ் கொமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை நான் தாரேன். ஓகே, அதான் சரியான கஷ்டம். நேற்று நான் ட்ராவல் போனேன். நான் இப்போ நான் நீண்ட நாளைக்கு இப்போ ட்ராவல் போனதால எனக்கு விளங்குது ட்ராவலிங்கிற அந்த என்ன சொல்கிற கஷ்டம் என்றது, வெயிலாக இருக்குது. அப்போ என்னென்னு சொன்னால் என்னை பிடிச்சவங்க, என்னுடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்க எனக்கு முழுப்பூர்வமான ஆதரவு தரணும். நான் தொடர்ச்சியாக வந்து நான் வீடியோ போடுறதுக்காக நான் தயாராக இருக்கிறேன். இப்போ என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நான் இப்போ ஒரு இடத்த போகிறேன், ஒரு ட்ராவல் பண்ணுறேன்னு சொன்னால், இப்போ இப்போதைக்கு வந்து Batticaloa க்குள்ளே தான் நான் வீடியோ எடுக்க போகிறேன். இப்போ Batticaloa வில் நான் ஒரு இடத்த போகிறேன்னு சொன்னால், இப்போ போகும்போது தெரியாது. இப்போ ஒரு நம்ம ட்ராவல் பண்ணுறோம்னு சொன்னால் பிளான் பண்ணலாமே இல்லை தானே. நம்ம ட்ராவல் பண்ணோம், நடக்கிற விஷயங்களை வீடியோ மூலமாக காட்டுவேன். யாராவது சந்திச்சா அவங்களோட பேசி அந்த வீடியோ போடலாம். ஓகே, முயற்சி செய்கிறேன். உங்களோட ஆதரவு கட்டாயமாக தேவை. நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்களுக்கு நான் ஒன்றும் செய்ய இயலாது. என்னோட விருப்பத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, பிடிக்கலன்னு சொன்னால் என்ன பார்க்காம விடுங்க, சிம்பிள். பிடிக்கலன்னு சொன்னால் வீடியோ பார்க்க தேவையில்ல. இப்போ எனக்கும் சில ஆக்கள வீடியோ வந்து பிடிக்காது தான், அதை நான் பார்க்க மாட்டேன். பிடிச்சதானே பார்க்கலாம். இப்போ எனக்கு பிடிக்காதுன்றதால அவங்களுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி கமெண்ட் போடுறதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். என்னோட சொன்னால் அவங்கள பிடிச்சாக்களும் இருக்காங்க தானே, அவங்களுக்கு பிடிச்சாக்களுக்கு அவர் வீடியோ போடுறாரு. அதனால எனக்கு தொடர்ச்சியாக வந்து சப்போர்ட் வேணும். இப்போ டைம் 12 மணி. இப்போ நான் வீட்டிலிருந்து ஒரு இடத்த நான் போக போகிறேன். நான் ஹெல்பிங் வீடியோ செய்யும் போது போனேன். நான் ஒரு நல்ல ஒரு அழகிய ஒரு இடமாக இருந்தது. போகிற வழியில என்ன நடக்குதோ அதை நான் வீடியோ மூலமாக நான் பதிவு செய்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உங்களோட கருத்துக்களை வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு சொல்லலாம், கமெண்ட் மூலமாகவும் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் சொன்னால் எனக்கு புது புது ஐடியா வரும். நீங்கள் சொல்வதன் மூலமாக நானும் புதுசு புதுசாக ட்ரை பண்ணலாம். அதனால் தொடர்ச்சியாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோவில் இப்போ என்னை பற்றிய சின்ன ஒரு குட்டி அறிமுகமும் அடுத்தது பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களை பற்றி நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். ஓகேங்க, முயற்சி தான் எல்லாமே. எல்லாரும் முயற்சி செய்யுங்க அவங்களோட துறையில். ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.